வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சில ஆண்டுகளும் அந்த ஆண்டுகளில் நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்களையுமே பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் போது அது நமக்கு புதிய விடியலை தரவும் பல ஆச்சரியமான நிகழ்வுகளை நிகழ்த்தி நம்மை அசத்தவுமே பிறக்கின்றன என்று நம்புகின்றோம். அப்படி சில ஆச்சரிய நிகழ்வுகளை நிகழ்த்திய சில ஆண்டுகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். தற்போது பிறந்திருக்கின்ற 2025ஆம் ஆண்டு ஒரு சுவாரஸ்யமான ஆண்டு என்கிறார்கள். 2025 என்பது கணிதவியல் எண்ணில் ஒரு சுவாரஸ்யமான எண்ணாம். 1 முதல் 9 வரை உள்ள எண்களின் கன மூலங்களின் கூட்டுத்தொகையாக 2025 காணப்படுகின்றது. இவ்வாறு உலக வரலாற்றில் 1866ஆம் ஆண்டு ஓர் ஆச்சரியமான ஆண்டு என்கிறார்கள். இந்த ஆண்டின் பிப்ரவரி மாதத்தில் பௌர்ணமியே இல்லையாம். ஆனால் ஜனவரியில் 2 பௌர்ணமிகளும் மார்ச் மாதத்தில் 2 பௌர்ணமிகளும் வந்திருக்கின்றன. உலகம் தோன்றியது முதல் இப்படி ஏற்பட்டது இல்லை என்கிறார்கள். இம்மாதிரி 10 லட்சம் ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் ஏற்படுகிறது. எனவே 1866ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஒரே ஆண்டில் 5 சூரிய கிரகணம் நிகழ்வது மிகவும் அரிதானது. அந்த வகையில் 1935ஆம் ஆண்டு இந்த அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது. அடுத்ததாக 2206ஆம் ஆண்டில் இது போன்ற அதிசயம் நடக்க வாய்ப்பு இருப்பதாக கணித்திருக்கிறார்கள். இந்த வரிசையில் 1960ஆம் ஆண்டிற்கு உலக சுதந்திர ஆண்டு என்று ஒரு பெருமை இருக்கிறதாம். காரணம், இந்த ஆண்டில்தான் உலகில் 17 நாடுகள் சுதந்திரம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. உலகின் தேர்தல் ஆண்டாக 2009ஆம் ஆண்டை குறிப்பிடுகிறார்கள். காரணம், அந்த ஆண்டில் 69 நாடுகளில் பொது தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. இவ்வாறு 1978ஆம் ஆண்டுக்கும் சில சிறப்புகள் இருக்கிறது. இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமையில் முடிந்திருக்கிறது. இந்த ஆண்டில் மொத்தத்தில் 53 ஞாயிற்றுக்கிழமைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்து 400 ஆண்டுகளுக்கு பிறகே இது போல நிகழுமாம். இவ்வாறு 2004ஆம் ஆண்டு லீப் வருடம். இவ்வருட பிப்ரவரி மாதத்தில் 29 நாட்களில் 5 ஞாயிற்றுக்கிழமைகள் வந்ததாம். இதே போல 1976இலும் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து 2035இல் இவ்வாறு நிகழ்வதற்கு சாத்தியங்கள் இருக்கின்றது. தொடர்ந்து 2009ஆம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. அந்த மாதத்தில் சனி, ஞாயிறு மற்றும் திங்கள் கிழமைகள் 5 முறை வந்திருக்கின்றன. இதே சிறப்பு இனி 835 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நிகழும் என்று சொல்லப்படுகிறது. இதே போன்று 2009ஆம் ஆண்டில் ஓர் அரிதான நாளும் வந்திருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதி மதியம் 12 மணி 34 நிமிடங்கள் 56 வினாடியின் போது பல நாடுகளில் விருந்துகளுக்கு ஏற்பாடு செய்திருந்ததாக சொல்லப்படுகிறது. காரணம், அதை எண்களில் எழுதினால் 12 34 56.
7, 8, 9 என்ற எண்களில் வரிசைகள் வந்ததுதான். இதுபோன்று 1 முதல் 9 வரை வரிசையில் எண்கள் வருவதற்கு இன்னும் 100 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.